Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சளி காய்ச்சலுக்கெலாம் ரொம்ப இதமான நெல்லிக்காய் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் ரசம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் போட்டுக்குங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை மூடி போட்டு நல்லா குழவா விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் 3 விசில் வச்சுக்கிறேன். உங்கள் வீட்டு குக்கருக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு வேகிற கேப்பில் 2 பெரிய நெல்லிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 5 பல்லு பூண்டு தோலோடு சேர்த்துக்கலாம். 1 இணுக்கு கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இதை மூடி போட்டு 1க்கு 2ஆக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு 1க்கு 2ஆக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. குக்கர் விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பருப்பை கரண்டியை மற்ற வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு எந்த அளவு தண்ணி ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு தாராளமாக தண்ணி ஊற்றிக்குங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நெல்லிக்காவை கொட்டிக்கலாம். இதில் தக்காளியோ புளியோ நம்ம சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு புளிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கொட்டை புளியை மட்டும் கரைச்சி ஊற்றிக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ரசத்துக்கு தேவையான கல் உப்பை போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் போட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. கடைசியாக இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நேற்று கேட்ட கேள்விக்கான ஆன்சர் மின்னல். கரெக்டாக சொன்னவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். இன்னைக்கான விடுகதை என்னன்னா, எவ்வளவு முயன்றாலும் இவனை கடிக்க முடியாது, ஆனால் இவன் இல்லாமல் உணவே இல்லை. அவன் யார்? எவ்வளவு முயன்றாலும் கடிக்க முடியாது, ஆனால் இவன் இல்லாமல் உணவே இல்லை. அவன் யார்? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ரசத்தை கொதிக்க வைக்கக்கூடாது. இதை மாதிரி நுரைச்சிக்கிட்டு வருது பாருங்கள். இந்த டைமில் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், சுட சுட நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாசனையும் நல்லா கம கமன்னு வருது. பெரிய நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா உடனே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வாழைக்காய் மீன் வறுவல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கோடை மழைக்கும் அதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.